நாம் நம்முடைய நாட்டின் வளர்ச்சியில் பங்கெடுத்து அதற்காக ஒருவருக்கொருவர் ஒத்துழைக்கும் மக்களாக இருப்போம். எங்கள் மகத்தான அரசியல் அமைப்பே இந்த நாட்டின் அடித்தளம் என்றும் ஜனநாயகமும் மதச்சார்பற்ற தன்மையும் அதனுடைய ஆன்மா என்றும் நினைவூட்டிக் கொண்டு அதற்காக எப்போதும் உறுதியாக நிற்போம். சுயலாபத்திற்காக மக்களிடையே மதவாத பாகுபாடுகளை உருவாக்குவது நாட்டின் முன்னேற்றத்தை பாதிக்கும் என்று நாங்கள் மீண்டும் உறுதிபட தெரிவிக்கிறோம். ஆட்சியாளர்களின் அடக்கியாள நிலைக்கும் அதிகாரத்திற்கும் மக்களிடையே பகை மூட்டிவிடுவதற்கும் மற்றும் அநீதிகளுக்கும் எதிராக குரல் கொடுப்பது எங்கள் கடமையாகும். நாட்டின் முன்னேற்றத்திற்கும் குடிமக்களை சகோதர சகோதரிகளாக காணும் செயல்முறைகளுக்கும் என்னுடைய என் இயக்கத்தினுடைய முழு ஆதரவு இருக்கும் என்று இந்த குடியரசு தினத்தில் பெருமையுடன் உறுதியளிக்கின்றோம். ஜெய் ஹிந்த்.